கும்பிடவே ஆட்கள் கூடவா இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் மெனக்கடாமல் திரும்பி வந்துட்டோம். அண்ட் சுவாரஸ்யமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் சில விஷயங்களும் இருக்குது.
தருகின்றவா செல்வ சன்னதியில் நடமாட வந்த வேலனே.
ஹாய், ஹலோ, வணக்கம், welcome back to my channel. நான் உங்கள் நிதுஷன். என்னடா திருப்பி நாங்கள் செல்வச்சந்நிதி முருகன் ஆலயத்துக்கு வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தா, இந்த ஆலயத்தோட வரலாறு, அது சம்மந்தப்பட்ட இன்னும் சில சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாமே ஏற்கனவே ஒரு வீடியோவில் நான் போட்டுட்டேன். பார்க்காதவங்க மேலே ஐ பட்டனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கொள்ளுங்க. இல்லாட்டி டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், அதையும் பார்த்துக்கொள்ளுங்க. சரி, வெயில் ஆனால் அள்ளுது, காலெல்லாம் செம்மையாக சுட்டுட்ருக்கு. சரி, ஓகே, இன்றைக்கு ஒரு வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமையில கோயிலை பொறுத்த வரைக்கும் சனங்கள் வந்து கண்டிப்பாக அதிகமாக தான் இருக்கும். அதே மாதிரி போனாங்க, கும்பிடவே ஆட்கள் கூடவா இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் மெனக்கடாமல் திரும்பி வந்துட்டோம். அண்ட் அதுக்குள்ளே போனது, அதுக்குள்ளே பாட்டெல்லாம் பாடியிருந்தாங்க, அதெல்லாமே கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் சில விஷயங்களும் இருக்குது. வாங்க தொடர்ந்து வீடியோக்குள்ளே போகலாம். இன்னும் ஒரு விஷயம் நான் சொல்லியே ஆகணும். இன்னும் ஒரு பதினாலு பதினஞ்சு நாளில் இந்த கோயில் வந்து கொடியேற்றம் செய்யப்பட போது. அதுக்கு பிறகு ரொம்பவே பெரிய அளவில் திருவிழாலாம் நடக்கும். கண்டிப்பாக ஒவ்வொரு நாளும் இல்லைனாலும் இந்த கோயில் கொடியேறினதுக்கு பிறகு சில காணொளிகள் வந்து கண்டிப்பாக நான் போடுவேன். முக்கியமாக தேர் எல்லாட்டி தீர்த்தம் கண்டிப்பாக வரும். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து பாருங்களேன், தெரியும்.
தொண்டைமானாற்றங்கரை அமர்ந்தவனே எங்கள் சிவன் மகனே, சந்நிதி வந்தோம் சந்நிதி வந்தோம் செல்வ சந்நிதி வந்தோம், எம் கவலைகளை சொல்லி அழுதிட செல்வ சந்நிதி வந்தோம். சந்நிதி வந்தோம் சந்நிதி வந்தோம் செல்வ சந்நிதி வந்தோம், எம் கவலைகளை சொல்லி அழுதிட செல்வ சந்நிதி வந்தோம். அன்னதான கந்தன் என்று பெயர் எடுத்தாய் ஐயா, அகிலமெல்லாம் பசி தணித்து உயிர் கொடுத்தாய். அன்னதான கந்தன் என்று பெயர் நாங்கள் உங்களோட உருவாக படித்தோம்.
மோகன கண்ணா மன மோகன கண்ணா முரளிதர கோபால மோகன கண்ணா மோகன கண்ணா மன மோகன கண்ணா முரளிதர கோபால மோகன கண்ணா ஏகமீக சாலனே மோகன கண்ணா ஸ்ரீ முரளிதர தாமோதர மோகன கண்ணா மோகன கண்ணா மன மோகன கண்ணா முரளிதர கோபால மோகன கண்ணா எங்கள் முரளிதர கோபால மோகன கண்ணா. ஏகவஸ்துதான எங்கள் மோகன கண்ணா எல்லாம் எங்கும் நிறைந்தவனே மோகன கண்ணா. ஏகவஸ்துதான எங்கள் மோகன கண்ணா எல்லாம் எங்கும் நிறைந்தவனே மோகன கண்ணா. ஆதி மூலமான எங்கள் மோகன கண்ணா ஆதி மூலமான எங்கள் மோகன கண்ணா இது அச்சுத கோவிந்தனே மோகன கண்ணா இது அச்சுத கோவிந்தனே மோகன கண்ணா மோகன கண்ணா மன மோகன கண்ணா முரளிதர கோபால மோகன கண்ணா. தேவரிவாசோதனிந்த மோகன கண்ணா வந்து தேவருக்கு அமுதம் தந்த மோகன கண்ணா. தேவரிவாசோதனிந்த மோகன கண்ணா வந்து தேவருக்கு அமுதம் தந்த மோகன கண்ணா.
தூணிலே சபை வைத்த மோகன கண்ணா, தூணிலே சபை வைத்த மோகன கண்ணா, எங்கள் புவன சுந்தர முகுந்தனே மோகன கண்ணா, எங்கள் புவன சுந்தர முகுந்தனே மோகன கண்ணா, மோகன கண்ணா, மன மோகன கண்ணா, முரளிதர கோபால மோகன கண்ணா, வாசலிருந்து தேர்விழுந்த மோகன கண்ணா, பூமி பாகம் தீர புரிந்த மோகன கண்ணா, வாசலிருந்து தேர்விழுந்த மோகன கண்ணா, பூமி பாகம் தீர புரிந்த மோகன கண்ணா, வானில் உள்ள.
ஈராறு விழி பார்த்து உலகாளும் பெருமானே, வள்ளி ஆற்றோரம் அருளூற்றை சொறிவோனே, திருநீரும் சோற்றமுதும் தருகின்றவா செல்வ சன்னதியில் நடமாட வந்த வேலனே, வந்த வேலனே, வந்த வேலனே, செல்வ சன்னதி நடமாட வந்த வேலனே. ஆடும் மயில் மீது வந்து ஆளுகின்ற முருகையா, ஆடும் மயில் மீது வந்து ஆளுகின்ற முருகையா, செல்வ சன்னதியில் அமர்ந்தாளும் எங்களில் வேலையா, சன்னதியில் அமர்ந்தாளும்.
இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்கிறேன். இன்னும் பதினாலு நாளில் கோயில் கொடியேறது தானே, அதுக்கு பிறகு மிச்சம் பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலோட வரலாறு சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே இப்போ வர்ற கார்டில் இருக்குது, அதில் கிளிக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. இன்னும் ஒரு நல்ல காணொலியை உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடுபெறும் நான் நிதுஷன். நன்றி, வணக்கம், பாய் பாய் பாய்.